8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரா வாரா.
அண்ணே அண்ணே அண்ணே, மகிழ்ச்சி என்ன மகிழ்ச்சி, சந்தோஷம்.
என்ன ஒரு சிரிப்பு, என்ன ஒரு சிரிப்பு.
இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும். புத்தாண்டு வரப்போகுது, அதற்குள்ள பொற்கால புதன் இன்றைக்கு.
ம்.
அண்ணாவுக்கும் வணக்கம். என்னடா நேற்று ஸ்லீம் ஹாண்டா விருதை எடுத்துட்டோம், இந்த முறையும் மகுடம் சூடியாச்சு Sooriyan FM.
ஆஹா, பாத்தீங்களா, அந்த மகிழ்ச்சி தான் ஒரு முகத்துல தெரியுது.
என்னண்ணா மகிழ்ச்சி இல்லாம இருக்குமா? வீடியோ எல்லாம் போட்டீங்க Sooriyan FM Facebookல, செய்தி எல்லாம் பார்த்தோம், படிச்சோம்.
ம்.
என்னண்ணா மக்களால் வழங்கப்படுகிற விருது என்னண்ணா ஸ்லீம் ஹாண்டா விருது 2025 Sooriyan FM வசமா இருக்கிறது.
ஆமா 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 ஆமா.
சும்மா Sooriyan வானொலிக்கு எதுவுமே போட்டி இல்லைன்னா என்ன? ஆனா இதுக்குள்ள நிறைய பேர் வரவும் இல்லைண்ணா,
ம். <laughs> கிட்ட நெருங்க முடியாத அளவுக்கு உயரத்தில் உயர்ந்து நிற்கிறது.
கிட்ட நெருங்கவும் இல்லை, வரவும் இல்லை, வந்தாங்க ஓடி போயிட்டாங்க.
ம்.
என்ன செய்யறது? முதல் தரம் முதல் தரம் எத்தனை பேர் சொல்றாங்க, ஆனா அதுக்குரிய அங்கீகாரம் கிடைக்குது இல்லையா அவங்களுக்கு?
ம்.
என்ன கவலையா இருக்கு.
இல்ல, சும்மா சொல்லலாம் தானே, ஆனால் உண்மையிலேயே முதல் திறமை இது அப்படின்றது மக்களுக்கு தெரியும். ஆகவே மீண்டும் மீண்டும் விருதுகளால்
அதானே கொப்பி அடிக்கிற மற்ற வானொலியெல்லாம் கொப்பி அடிக்கிற எங்களை பார்த்தா கொப்பி அடிக்கிறாங்க. அது சோசியல் மீடியாவா இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம், சகலத்திலையும்
அதான் இப்படி சொல்லுவோமே, அனைத்திற்கும் மேல்
அனைத்துக்கும் மேல் எல்லாத்துக்கும் மேல Sooriyan FM அவதானிச்சு கொண்டு நோட் பண்ணி கொண்டு கெத்தா விருது கிடைச்சிருக்கு.
அனைத்தையும் அவதானித்துக் கொண்டு. சரி
சந்தோஷம். Sooriyan FM நேயர்களுக்கும் வாழ்த்துக்களை. நான் என்ன ஆரம்பிக்கிறேன், நான் பேப்பர்லாம் கொஞ்சம் எனக்கு தரப்பட்ட டைம்ல நான் அந்த விருதை பற்றி தான் கதைக்க போறேன்.
சரி, ஆரம்பிங்க ஆரம்பிங்க வேலையை. சரி, வேகமா
மற்றெல்லாம் கொஞ்சம் சுருக்கமாக தான் படிச்சுட்டு போறேன். என்ன நிறைய விஷயங்கள் பேசணும் பாருங்க. 53 போட்டுது என்ன ஒவ்வொரு நாளும் உங்களை புதிய புதிய ஸ்பான்சர் வந்து கொண்டிருக்கு.
சொல்லுங்க சொல்லுங்க, செய்தியெல்லாம் என்ன மாதிரி வந்திருக்கு? ஆமா ஆமா ஆமா.
புதிய ஒரு கடை கொண்டு அழைச்சி வந்திருக்கிறீங்க. பெரிய விஷயம் என்ன மார்னிங் ஷோனா அப்படி தானே என்ன?
ம்.
சரி படிக்கிறேன் என்ன இப்பயாவது படிக்கவா?
சரி சரி, ஓ படிங்க.
வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிப்போம். இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக ரணில் தொடர்பில் ஏன் இந்த அச்சம்?
ம்.
அமைச்சர் லால்காந்தாவிடமிருந்து விசாரணைகளை ஆரம்பியுங்கள் என்று ஐக்கிய தேசிய கட்சியுடைய பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரள கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க.
ஓ, என்னடா ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்றத்திலையும் இல்லை, ஆனாலும் கூட அவருக்கு பயப்படுறீங்க.
ஏன் பயப்படுறீங்க? இந்த பட்டளந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பில் மீள விசாரணைகளை ஆரம்பிக்கப்பட்டால் அமைச்சர் லால்காந்தாவிடம் அழைக்கப்பட வேண்டும், அவர் லால்காந்தாவும் அழைக்கப்பட வேண்டும், விசாரணைகளுக்கு எமது முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம் என்று தலதா அத்துக்கோரள சொல்லியிருக்கிறாங்க.
ம். என்னடா தேர்தலுக்கு முதல்ல ஏதோ பிரசார மேடையில வைத்து அமைச்சர் லால்காந்த், அப்ப அமைச்சர் இல்லை தானே, அப்ப சொல்லியிருக்கார் போல என்னவோ, என்ன என்னவோ சொல்லியிருக்கார் போல, எப்படி இப்படி அப்படி இப்படி அப்படி என்று. அதாவது ஆமா எங்களுக்கு எதிராக நடந்து கொண்டாங்க, நாங்கள் செய்தோம் தான், யார் இல்லைன்றது அப்படி கதைச்சிட்டார்.
என்ன மாதிரி இப்ப அவரையும் அழைக்க சொல்லியிருக்காங்க.
ஓ
அதானியின் விடத்தல் தீவு காற்றாலை மின் திட்டத்தை செயற்படுத்துவதில்லை சட்டமா அதிபர் உயர்நீதிமன்றத்துக்கு அறிவித்தார். அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் வாபசாமண்ணா.
ம் ம் ம்
என்ன இது பிறகு சிக்கலை கொண்டு வரப்போது போல இருக்கு. என்ன பேராயரின் ஆதங்கம் நியாயமானது என்று அமைச்சர் பேச்சாளர் சொல்லியிருக்கிறார்.
ம். என்ன ஆதங்கம்?
இந்த பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித்தாண்டா இருக்கிறாதானே, அந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடைய சூத்திரதாரிகளை விரைவில் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவர் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்தார் அண்ணா.
ஓம்
அவர் ஆதங்கம் நியாயமானது அவர் சொன்னார்.
ஓம் ஓம் ஓம்.
கர்தினால் எதை சீக்கிரமாக நிறுத்தப்படுவாங்க, முன்னிலே கொண்டு வருவாங்கன்னு சொல்லி
ஆமா ஆமா ஆமா. இப்ப நாட்கள் கடந்து கொண்டே செல்கின்றன, ஆனா வேலை நடக்கல.
வேலை நடக்கல.
அதனால அவருக்கு அதிருப்தி ஏற்பட்டிருக்கிறது.
ஓ அதான் சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்கிறார், செய்யலேண்டா உடனே செய்யலேண்டா நாங்க எதிர்த்து போராடுவோம் என்று சொல்லியிருக்கார்.
போராடுவோம். கோட்டாவின் உத்தரவு சட்டவிரோதமாம். பெண்ணின் அடிப்படை உரிமை மீறல் மனுவை விசாரித்து உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கா.
ஓ, அந்த அந்த வழக்கு தானே.
ஓ போதைப்பொருள் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட பெண் ஒருவரை
அதாவது எப்படி பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்து அடைத்து வைக்க முடியும்?
ஓ முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ச கையெழுத்திட்ட தடுப்பு காவல் உத்தரவு சட்டவிரோதமான உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
ஓ, அதாவது போதைப் பொருள் கடத்தல் சம்பந்தமான விஷயத்துல கைது செய்யப்பட்ட ஒரு பெண் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்.
ஓ ஓ சும்மாவா கோட்டா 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 போட்டா.
அப்ப அதால இப்ப சரி சொல்லுங்க.
லலித் கோகன் காணாமல் ஆக்கப்பட்ட விவகாரம் மேன்முறையீட்டு நீதிமன்றின் தீர்ப்புக்கு எதிரான மனுவின் விசாரணை ஒத்திவைப்பு என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கு.
ம் ம் ம்
அமைச்சர் ஆனந்த விஜயபாலாவுக்கு எதிரான மனு அடிப்படை ஆட்சேபனைகள் குறித்த தீர்மானம் மே 5.
ம் ம் ம்.
அதே மாதிரி இலங்கை இந்தியா பாலம் எப்போது அமைக்கப்படும் ஸ்ரீதரன் எம்பி சபையில கேள்வி கேட்டிருக்கிறார்.
பாலம் போட்டு நடந்து போவீங்களா?
நான் ஓடி போயிடுவேன், சைக்கிள்ல போயிடுவேன். ரைட். அரசு செலவில் தனிப்பட்ட பயணம் செல்லவில்லை என்று ரணில் தரப்பு விளக்கம் சொல்லியிருக்கு.
ம் ம்
சகல கட்சிகளுடன் பேச்சு நடத்தப்படும் புதிய அரசியலமைப்பு குறித்து அரசாங்கம் தெரிவிப்பு யோசனைகளை முன்வைக்க மக்களுக்கும் சந்தர்ப்பம் என்கிறதுங்கிற சரியும் வந்து கிடக்கு.
ம் ம் ம். சரி, அடுத்து.
ஐக்கிய மக்கள் சக்தி சகல பதவிகளிலும் இருந்து விலகினார் இம்தியாஸ்.
ம் ம். ஓ
6 அரசியல் கட்சிகள் 11 சுயாதீன குழுக்கள் வேட்புமனு தாக்கல் செய்ததற்காம். இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகையின் முற்பக்க செய்திகள். தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி, பட்டிழந்த உயிர் குறித்து பேசினால்தான் தமிழர்களின் படுகொலைகளும் சிங்களவருக்கு தெரிய வருமாம்.
ம்.
பட்டிழந்த சித்திரவதை முகாமை அம்பலப்படுத்திய ஊடகவியலாளர்கள் நந்தன வீரரத்ன கூறுகிறார்.
ஓ, ஊடகவியலாளர் நந்தன வீரரத்ன இப்படி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். ம்
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் கொலையாளிகளே ஆட்சி அமைத்தனர் என்ற செய்தி வந்திருக்குன்னா.
ம் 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 ம்
வடக்கு கிழக்கில் எந்தவித வேலை வாய்ப்பும் இல்லையாம், பிரியாணி கடைகளே திறக்கப்படுகின்றன சிறிதரன் நம்பி சொல்லியிருக்கிறார்.
ம். ஒன்றுமே இல்லை அப்ப.
வேலை வாய்ப்பு இல்லை, பிரியாணி கடை.
ம் ம்.
நோயாளிகளின் உயிர்களை பணையம் வைக்க இடம் அழியாது என்ற செய்தியும் வந்து கிடக்கு.
ஏனெண்டா நிறைய பேர் போராட்டம், பணி புறக்கணிப்பு போராட்டங்கள் ஈடுபட்டிருக்கிறாங்க. நோயாளிகள் அவதி அடைகிறாங்க. ஒவ்வொரு வைத்தியசாலைகளுக்கு மிகவும் சிரமப்பட்டு வந்து போக்குவரத்து வசதி இல்லாத பிரதேசங்கள் எல்லாம் ரொம்ப சிரமப்பட்டு வந்து மருந்து இல்லாம அலைந்து திரிகிறதை காணக்கூடியதா இருந்தது.
அரசாங்கத்துடனான டீலா தேசம் வந்து கைது செய்யப்படாம இன்னும் ரெண்டு கேள்வி செய்தி வந்திருக்கிறது. அதே மாதிரி என்ன, அமெரிக்க வரியால் நமக்கு பெரும் பாதிப்பு எதிர்கட்சி தலைவர் சொல்லியிருக்கிறார். அமெரிக்க வரியால் எங்களுக்கு மட்டுமா ஐயா பாதிப்பு? எவ்வளவு உலக நாடுகள் எல்லாருக்கும் பாதிப்பு தானே.
ஓ, மற்ற எல்லாரையும் பற்றி நாங்கள் கதைக்கலாது, எங்களை பற்றி தானே கதைக்கலாம்.
அதான்
இல்லை. ம்
சைத்தனா சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
அப்புறமா பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் மீது கீழான கோட்டாவின் உத்தரவு சட்டவிரோதமான செய்தி இருக்கும் வந்திருக்கிறது. பெண்ணுக்கு 1,00,000 ரூபாய் இழப்பீடா.
சரி, வேற ஒன்றும் இல்லை.
வருங்கண்ணா அந்த விருதை பார்க்கணும், வெளியில போயிட்டு பார்க்கணும்.
நன்றி, வணக்கம், பாய்.
பேஸ்புக்ல வாங்க, சட்டப்படியா கொண்டாடுவோம், எல்லாம் ஒரு கிழமையை கொண்டாடுவோம்.
ஓகே, சரி.
என்ன பெரிய கெத்து தானே, பெரிய ஒரு வெற்றி தானே.
ஓ, நன்றி நன்றி. ம் ம் ஓ.
கொண்டாட தானே போகணும். என்ன சரி, நான் போட்டு வரேன். Bye bye, tata.
Paper படியன் போறா.